என்னவோ செய்யா, எந்த சீலையை கட்டினாலுமே ஒப்புறது இல்லை செய்யா.
உப்புதுல பாய்க்கா வெயில் காலம் வேற.
ஆமா,
இந்த மாகறி பார்த்தியா, இந்த பெரியான்றவெல்லாம் ஆளுக்கு எடுத்து தைக்கிறா.
அது நம்ம டெய்லர்
நீங்களும் சொன்னால் கேட்க மாட்டேன்ற.
செய்யா. நான் நைட்டின்னு ரொம்ப நேரமா இருந்தேன்.
ஆ
அப்புறமா பார்க்கறேன் என்னவோ வரி வரியா வரி வரியா முன்னாடி தொங்குது, இழுத்து புடி பிடிச்சி இப்படி.
பிடிச்சா இங்கே போகுது,
ஆமா, 15 பேர் கூட ஒண்டிக்கலாம் மாட்டேங்குது.
உள்ளே போகலாம், மலைக்கலாம்.
ஆமா, எம்புட்டு அகலமா இருக்குது துணி.
ஆ
என்னன்னு கேட்கற ஒரு சீலையவே தச்சிருக்காங்க. பம்பர்லாவா பம்பர்லாவா சொன்னோம்.
அம்பராவா அம்பராலா அம்பலாவா.
அம்பரா அம்பர்லான்னு தான் போட்டா அதை நான் தச்சு கொண்டு எனக்கும் சையாவுக்கு அப்படிங்கிற உலகம் அழிஞ்சு போயிருமாமா.
ஆ ஆ தச்சு கொடுப்பாங்க. எதுக்கு உலகம் அழியுது?
நம்ம போட்டா உலகம் உற்பத்தி ஆகுது.
அவ ஓட்டா உற்பத்தி ஆகுது. நான் ஓட்டா மாமூலா உலகம் நல்லா இருக்கு.
நான் சொன்னேன் சையா, எங்க போனாலும் நம்ம கார்ல போறோமா, நம்ம ஊருக்கு போய் அந்த ஊருக்கு தான் இறங்க போறோம் நமக்கு தெரியும்.
ஆ ஆமாம். ஆ
சின்னதுங்கெல்லாம் டீ கடையில இறங்கும், நான் இறங்க மாட்டேன்.
ஆ
அதனால நைட்டியை போட்டு உட்காந்ததுனால ஆள் வந்து பார்த்தாலும் சங்கடமா இருக்குது சாமி.
ஆ
ஒரு நான் இது ஒரு கொஞ்சம் கையை இறக்க வச்சிரு, பார்க்க சுடிதார் மாதிரி தெரியும், கொஞ்சம் கல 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 கலன்னு அப்படியே காத்தோட்டமா அப்படி உக்காந்துட்டு போலாம்னு கேட்டா, உலகத்துக்கு அநியாயம், நீங்கெல்லாம் போட்டீங்கன்னா உலகம் அழிஞ்சு போயிடாதா?
ஆ ஆ கல கல கலது. ஆ அவ ஓட்ட உலகம் அழியாது.
அது நீ என்ன பண்ண, காலையில அவ போட்டிருப்பா, அப்ப போய் கேட்கணும்.
ஆ
பாக்கியம் சொன்னான்னு போய் கேட்டுறாது எப்பவும் போல.
நான் என்ன சொல்றேன், அவட கேட்காச்சு என்ன துவைச்சா காயப்படும் போது அம்மாட்ட உருவிக்கிட்டானான்றே.
உருவிக்கிட்டா நம்ம போட்டிருக்கும் போது நம்ம மேல இருந்து உருவிக்குவாளே.
போட போது அவன் முன்னாடி பார்த்தா போட போறேன். அம்மா காரில் போகும்போது போட்டு போறோம்.
அப்புறம் கொண்டு அவ வீட்லயே வச்சிருந்தா உன் வீட்லயே வச்சிருந்தா
என் வீட்டில் வைப்பேன். அவ காரை இனி என்ன சொல்றது?
பேசி புட்டிய சையா,
அம்மா மத்த பிள்ளை எதுவும் பேசிட்டு போகுது பாய்க்கா, அதுக்காக என்ன செய்ய முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாதுதான்.
ஆ அவ வாட்டு கத்துவா. எவன் எடுத்த நம்ம அம்மா எடுத்தான்னு சொன்னதான் பேசாம கேவலம் அறிவு இல்லாமல் எடுத்து போட்டா பேசாம இருப்பா. எவ்வளோ எடுத்தா நான் வாய்க்கு வித்தியாசமா பேசுவா.
உலகத்துக்கு கெட்ட வார்த்தையே பேசிடுவா.
ஆ பிரியா பார்த்து பேசு பிரியா, அது எங்க உயிரும் இங்கதான் இருக்கு முட்டை பேசாம வந்துட்டு போறா.
சொல்லிப்புண்டாங்கிற. ஓ, அப்ப காலவா நீங்க தானே அவளா தெரிஞ்சு. ஏ போங்கடி அங்கிட்டு சத்த நேரம்.
ஆ சரி போன சாமி கும்பிட போனேன்.
மனுஷ மக்கள்லாம் வந்து இன்னும் ஒரு வீடியோ போல பூங்காவன் அலையறா பாரு, அப்படியே ஆளு மேல கண்ணும் தோலு மேல சீலை மத்த அலையறா.
பூங்காவனம்
பூங்காவனை ஊருக்கு வந்து ஒரு இடத்துல அன்றது செய்யா, எங்க பாரு கும்பல்ல தான் அலையிறது. கேட்டா நான் அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்க, இவ்வளவு எவ கூப்பிட்டாலும் எனக்கு தெரியல.
கர்நாடகாரில் மாரி கோவை சொல்லாமா சொல்லும்போது அவ கூப்பிட்டவர்.
ஆமா, அந்த மாதிரி என்ன பொன்னமராவதியில கூப்பிட்டாக, அங்க கூப்பிட்டாக, என் கரகம் இந்த கரகாட்ட கும்பல வந்து மாட்டிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு யாரு தான் கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ கரெக்டாக இருக்கு இங்கே. ஆ தெரியல.
கும்பா மோரச்சு முகமே பாரு, ஆட்டு தலையை மட்டும் இருக்குது மூஞ்சி.
ம் இப்படித்தான் இருக்கு.
ஆமா சார், இங்கே வந்துட்டீங்களா உடனே நீங்க தான் இருந்ததுக்கு அப்படியே பரவாயில்ல.
நல்லா சாமி கும்பிட்டு வந்துட்டீங்க. நாங்கள் 2 நாள் வந்துட்டோம். ஆமாம்,
எதுக்கு தான் அப்படி வருவியோ? ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்து என்ன உங்களை வெயிலா அடிச்சது அந்த ஊர்ல, எப்படி சிலு சிலு சிலுன்னு எப்படி
நல்லா காற்று அப்படியே ஏசி பூச்சி வச்சிருந்தீங்க.
எப்படி தண்ணி 24 மணி நேரம் பைப்பை திறந்தா நம்மளா போய் அடைச்சாத்தான்.
ஆ சிலு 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 சிலுன்னு. ஆ
ஏசையா கேவலப்பட்டு போயிட்டோம்.
என்கிட்ட நல்லா குளிச்ச ஆற்றுல
அங்க போய் ஹலோ மக்கள்னு இப்படி வண்டியில ஏறி அவ ஊருக்கு போயிடுவான். காலையிலுக்கு வியாபாரத்துக்கு போறது அப்புறம் ஆறு பேச்சு வாங்குறது இதுக்கு படிச்சுன்னு தெரியுமா?
அந்த வண்டி நாளைக்கு வியாபாரத்துக்கு போகிற வண்டி. ஆ
பெரியவங்க வாங்க பாரு, ஏய் இறங்கு, எங்க ஏறி உட்காந்து ஹலோ மக்கள் எங்களை உங்க வீட்டு வண்டியில போய் அப்படி ஏறி தவுங்க.
ஆ ஆ
சிரிப்பு வேற உங்களுக்கு.
உன் மக்கள் இப்படி பார்த்துட்டு இருக்காளுங்க.
அதை சொல்லு.
உன் மக்கள் சரியா இருந்தா புள்ளி சரியா இருந்திருக்கும்.
அவெல்லாம் சொன்னா நாளைக்கே சண்டைக்கு வந்துடுவாங்க. எலுமிச்சை மரத்தை குத்துறேன் பாவா அம்மா ரேவதி எல்லாம்.
ஆ.
ஆமா, பின்னாடி இருந்து தான் பாக்குறா, பேச மாட்டான். ஆய் மக்களே.
சூழாயம் இல்லை இல்ல குத்துறதுக்கு.
சரியா, அப்படி எங்க ஊர்ல செல்லம் பொழிஞ்சது செய்யா. அந்த சாமியே அந்த ஊருக்கு அந்த அந்த மோளக்காரங்கிட்ட கேட்டுச்சாமா, என்ன அந்த விலையும் உன் ஊர்ல நவதானியங்கள் விலையும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடிச்சு பத்தி விடுமா போமா அங்கிட்டு. ராத்திரியில எங்க வீட்டுக்கு நீங்களாம் ஃப்ரீயா இருக்கிறீங்க உங்க வீட்டுல அப்படின்னு சொல்லி இப்படி செய்யா.
ஆமா ஆ.
அப்படி செல்லம் பொழிஞ்ச ஊர் தான் நம்ம ஊரு.
ஆ.
என்னவோ தெரியல, அப்படி இந்த ரெண்டு இந்த மாதிரி வருஷத்துல எந்த ஊர் எடுத்துட்டு எடுத்து எடுத்து இன்னொரு கூட நான் ரெண்டு மூணு எடுத்துட்டு போ, போதுமா?
நம்ம காவாண்டி
எடுத்துட்டு போ. அந்த ஒரு ஆரஞ்சு தூக்கி கொடுத்து போ சாமி. இப்படி சாத்துக்குடி அந்த ஆரஞ்சு அது. அதான் அப்படின்னு செய்யா. அப்படி தண்ணி புழங்குன ஊரு செய்யா நம்ம ஊரு.
நல்லா இருந்துச்சு பாய்க்கா.
நல்லா தான் இருந்துச்சு.
ஆத்து நல்லா குளிச்சோம்.
ஆத்துல குளிச்சுங்கல்ல?
ஆமா.
அப்பதான் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க.
ஆ.
ஆனா வெயில் இவ்வளவு வெயில் ஆகாதுமா, உலகத்துல இவ்வளவு வெயில் ஆகாது.
எல்லா இடத்துலயுமே தான். அங்கதான்ல வெயில் எல்லா இடத்துலயுமே இருக்கு.
ஆ, ஆ.
என்ன செய்வ? இன்னும் சித்திரை வரக்கல.
சித்திரை தான் பறக்க போகுதுல்ல.
எப்ப?
ஆமா.
நாளைக்கா? நாளைக்கு கழிச்சு ஞாயிற்றுக்கிழமை.
ஆமா, தேங்காய் பழத்தை எப்படி பறக்குது?
சரி, எங்க போறது சித்திரை வரக்க?
ஏய், நவரு அந்த பக்கம் ஓடு.
சித்திரை வரக்க எங்க போறது?
சித்திரை பறக்கவா?
ஆ.
எங்கிட்டாச்சும் போலாம். இந்த
என்ன ஒரு பழத்தை வச்சுக்கிட்டு ஒரு சொல்ல தானே அது அங்கிட்டு போகுது. வேணாம் பாக்கியா, கால் வீங்கி போக.
உரிச்சது மொத்தமா வாங்கிட்டு கொடுத்துட்டா?
ஊத்த அப்பயே கூட நான் சாப்பிட்டு போய் நீ உட்காந்து பாத்துக்காரு.
ஓ, உங்க கை காலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இது கொடசல்.
அதை உரிக்க முடியாது, வலிக்கும்.
இந்த பழத்தை இந்த தேங்காய் உரிக்கிற கடப்பாரை கம்பி இருக்கும்ல, அதை தர உரிச்சுக்கிறியா?
ம், வலிக்கும். ஆ. ஆ, கொடுத்தா உரிப்பு. அப்புறம் பழம் தருவே தர மாட்டியா?
இரு இரு பாக்குறேன் இரு. ஏய் ஓடுங்க அந்த பக்கம். பத்தி விடுமா போட்டு ரேவதி ஒண்ணு பேச விடாம.
நான் என்ன சொல்றேன், இப்ப இத்தனை பழம் இருக்கு.
ஆ. சரியா?
புளிக்குதான் இன்னைக்கு தான் மூஞ்சி எங்களுக்கு சுத்தி பார்த்தா எங்களுக்கு வாய் கூசுது.
வாயில போட்டு பாரு.
இனிக்குது.
அப்படியே பிடிக்கும் எல்லா பழத்தையும்.
நல்லா பார்த்து புளிக்கிடுவேன். வீடியோ எடுக்கிறவங்களுக்கு சூடாது அம்மனிக்கிட்ட பார்த்தா.
அவங்க எடுக்க எடுக்க இன்னொன்று காலி ஆயிருமா ஆவாதா பார்த்தால மட்டும் பார்த்துக்கலாம். தெரியாது இருந்துச்சு இல்லையா? அவ போய் தேங்காய் பழத்தை தூக்க இன்னொன்று இருக்குமாடி அப்படின்னு பார்க்கலாம்.
பாக்கா சூப்பரா இருக்கு.
ம். யாருக்கும் கொடுக்காத.
ம். அந்த மாதிரி ஏதாவது அது ரெண்டு எடுத்துக்குவோம்.
மனுஷன் ஊர்ல இருக்கும்போது செய்யா, அம்மா எப்ப கோயம்புத்தூர் போவீங்க, எப்ப கோயம்புத்தூர் போவீங்க அப்படின்ட்டு.
ஆ. ம். இன்னைக்கு மறதி போனோம்ல.
ம். ம். இன்னைக்கு உசிலம்பட்டி இது பாண்டி கோயில் போயிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, பாண்டி கோயில் போனோம்ல.
ஆ.
மண்டத்துல ஏன் பாக்கியம்மா கூப்பிட்டு
ம் ம்.
கொடுத்துருக்கலாம்ல. ஏம்மா அவங்க ஒரு வாரம் போய் கிடந்து தவிச்சு போய் வந்திருக்காங்க.
ஆமா.
ரெண்டு நாய் படுத்து எந்திரிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு போக போக ஒரு போனு வேற.
உனக்கு?
ஆமா, பாக்கெட் கொடுங்கண்டாங்க. நான் மறதி போய்க்கிருக்கேன், பாக்கெட் வந்துட்டாப்புல நான் வீட்டில் இருக்கு, நாங்க தாரமுடு.
ஆ. இந்தாம்மா.
அப்புறம் அந்த
அது வரைக்கும் வாயில போட்டுக்க, பேசா பேசி அந்த வீடியோ எடுக்க முடியும். ஆ.
நம்ம இந்த கள்ளப்பட்ட வாங்கிக்கிறாருன்னா ஒரு
ரேவதி இன்னொன்று கோயில்பட்டியை.
கோழிப்பிக்கா அமுதாவா?
அமுதா, ஆமா, ஒரு பிள்ளை வந்துச்சு போன தடவை.
வந்தாங்க. ஆ.
கணத்தை.
வந்தாங்க. வந்து பையன் ஒன்று வந்து கிளம்பி விட்டு போனாங்க. கொடுத்துருங்க பாக்கெட்டுக்கு, நீங்க வீடியோ சொல்லணும்டாக.
வீடியோ சொல்லியாச்சா? இன்னும் என் கையில வரல.
அது தின்னு விட்டேனே. இப்ப நீ மட்டும் எப்படி திண்டா?
பாத்தீங்க அமுதியா? அமுதா போயிட்டு ஊருக்கு அமுதா.
ஆ, கார்ல வந்தாங்க. அப்படி அப்படி போன் போட்டு கொடுண்டாக. அது நாளைக்கு வந்தோம்டாக. அந்த அவகிட்ட தெரியல, ஆண் தெரியல பாய்க்கம். அதை அப்புறம் சொல்றேன். சரிட்டு இருக்குது. நம்மளுக்கு அம்மா கிட்ட மத்தாலாம் செய்யுது. எங்க மகள்லாம் காணா.
உள்ள இருப்பா அவள். அங்க போய் போலனாலும் பொழைக்க மாட்டேங்கிறா. 20 மாதமும் சரியா.
போய் நீ போலண்டா அவ பிழைக்க மாட்டேன்றா. நீ 40 வாரம் கட்டி வச்சுக்கிட்டு அவ எவ வச்சு போப்பா மகளா? நீ 40 வாரம் அனுப்பி விட்டுற.
சரி, நீ தான் ஒரு 60 போட்டு அனுப்புனா 40 உனக்கு.
நான் எப்படி ஓ மகளுக்கு போடுவேன்?
அப்ப நான் வச்சுக்கிட்டு நானா வச்சுக்கிட்டு போறேன். எனக்குள்ள நான் கூட போட்டுட்டு போய் பொழைக்கணும்னு தான் சொல்றேன்.
அனுப்பி விட்டுறேனே. சும்மா நீ என்கிட்ட பால் பண்ணி பேசிக்கிட்டு உள்ள வச்சுக்கிட்டு ஓ மருமக மட்டும் வச்சுக்கோ உங்க கைக்குள்ள.
நீ வந்து புத்திமதி சொல்லணும். நீ அவங்க போகும்போது போய் பொழமாங்கிற. என்கிட்ட வந்து நேத்து என்ன சொன்ன? அனுப்பாதன்னு தானே சொன்ன. அப்புறம் என்ன இப்படி பேசுற?
இது நல்லா இல்லை.
வச்சிருப்ப.
தப்பு இருக்கு.
எல்லாமே இனிப்பா இருக்குமா? 5 வரலும் சரியா இருக்குதா? ம், பொம்பளை நானும் பொம்பளை.
நீ வளர்த்தியா இருக்க, குட்டியா எல்லாருமே கேட்குறாங்க. குட்டியா இருக்க குட்டியா இருக்குன்ட்டு.
ம்.
ம் ம்.
சிறுநொடி தான் போயிட்டு பாரு.
சொல்லிட்டு இருப்பாளா?
அப்புறம் வேலை செய்வான்னு நிற்குது.
ஆ.
சுமதி, ஏன் சாய் அப்படி போய் வீட்டை எட்டி பார்க்கற? ஒருத்த வீட்டை வந்து உட்கார, ஏதோ யாருக்கும் பேசுவா பிடிப்பா. அப்படி போய் பார்க்கற.
பரவாயில்ல.
என்ன பரவாயில்ல? ஒரு வயசு பிள்ளை
போய் எட்டி பாருட்டுட்டு.
எப்ப நான் சொன்னேன் வாங்கிட்ட செய்யா சத்தியம் பண்ணி புண்ணாமா?
சத்தியம் பண்ணுமா? ஆ, ஏன் சத்தியம் பண்ண அம்மா?
வாசையா, அவ ஏதோ பேசுவா, மருமகன் கூட பேசிட்டு இருப்பா.
சுமதியே.
வாசையா, அப்படி போவாத செய்ய, ஒரு வீட்டு வாசல் நுழையாது அப்படி மறுவாத.
என்ன முளைய முளைன்ற? நான் அப்படித்தான் போவேன். எங்க அண்ணன் மாட்ட பேசுவேன் பேசுவேன்.
வாசையா பேசிட்டு பாசையா.
என்ன சொல்றீங்க?
ஆமா. ஒரு புள்ள ஏதோ பேசிட்டு இருப்பா. வாடியே, அவ ஏதோ பேசுவா. என்ன போய் இப்படி இப்படி பேசுவா? ஒருத்த வீட்டுக்குள்ளார.
ஆ. அதைத்தான் சொல்லிட்டு நல்ல மாதிரி சொல்றா. போய் பழைக்க மாட்டேன்றா. இதுக்குள்ளேயே உட்காந்து போன் பேசிட்டே இருக்கான்றான்.
சும்மா விட்டதான் போவாங்க.
ஆ. ஆ, அதான் சொன்னேன். அவன் அவன் 40 ரூபா போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டு.
அங்கேயும் வாங்கி வச்சிட்டாங்க.
ஆ.
கொடுத்தா நான் போவேன்.
போவேன். என்ன நாங்கள் ஊரா வச்சிருக்கான், நீதே வச்சிருக்கான்.
நான்லாம் வச்சிருக்கல. நான் வந்தோடனே எங்க அம்மா தான் வாங்கிட்டாங்க. கொடுத்தா
நாளையும் வச்சுக்கணும், மகளையும் வச்சுக்கணும். மருமை காசு எடுக்க கால.
ஆ, அது வரைக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
விட்டா கொஞ்ச நேரம் போச்சுன்னா அதையும் கேட்டுருவாங்க.
கேட்டுருவாங்க.
சரியான ஆள் எங்க அம்மா.
ஆமா பாக்கியா.
கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா என்னை பத்தி நல்லா சொல்லிட்டு இருந்தீங்க.
என்ன கேட்ட? ஒன்றும் சொல்ல இந்த இல்லை, வாரான் சும்மா தான் உட்காந்துட்டான். இல்லை தே
அதனால தான் போவாத, நான் ஏதோ பேசியிருப்பேன். அந்த பையன் கூட பேச மருமகன் கூட.
அதெல்லாம் ஒன்றும் பேசல.
வேற எங்கேயாவது போய் பார்த்துருக்கேன் அவளை? என்ன மாதிரியே தான்.
ம், ஒன்று மாதிரிலாம் இல்லை, எங்கள் அண்ணன் மாதிரி.
ம்.
ஒன்ன மாதிரிலாம் இல்லை.
உங்க அண்ணன் மாதிரி என் புருஷன் மாதிரி இருந்தா பிரச்சனை இல்லை.
ஆ.
உங்க மச்சன் குழந்தை மாதிரி இருந்தா தான் நான் கேவலப்பட்டுக்கணும். அண்ணன் தம்பி மாதிரி இருந்தா.
ஆ ஆ. இதெல்லாம் உனக்கு பிறக்கிறவன் இல்லையா?
ம். புரியல. ஐயா, நான் எங்கிட்ட கோடிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆட்டியை வச்சு ஊர் குடும்பத்து பூரா 9 வச்சு ஆக்கிட்டு இருக்க.
ம். நான் வீட்டுக்குள்ள கால் தலைவாணி போட்டு படுத்துருக்கவங்ககிட்ட யாராவது ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு ஏ பாக்கியம், ஏ பாக்கியம், கூட்டிட்டு வாரது நீ தான்.
ஆ. நான் கூப்பிட்டு தருவேன்.
டீயே வைக்கலன்னு தான் மக்கள் கேட்குறமா, டீ வைக்கிறோமா கொஞ்சம் பொறுக்கமா, கரெக்டான ஆள் அம்பிடல முன்னாடி வைக்கலான்னு தான் பார்க்குறோம்.
ஆ ஆ ஆ.
என்ன செய்யா, கொல்ல நாள் ஆகிப்போச்சு. இதுல வேற எங்களை போற பக்கம் டீ சாப்பிட்றீங்க எங்களுக்கு சிரிப்பு வந்துடுது.
டீ டீயே சிரிப்பு வந்துடுது. பால் ஒரு கால் பால் டீ வச்சுட்டா போயிரு போகுது.
ஆமா, என்னமோ சொன்னதுக்கு கேட்கலாம்.
ஆ. நீ தங்க கம்முன்னு இருக்க.
என்ன கம்முன்னு என்ன பேசுவா? சும்மா அவளை நோண்டாத செய்யா.
நான் பேசுறேன், உனக்கு எதுக்கு பேசலாம்? தனக்கு உள்ள போகாதண்ட பேசாதண்ட.
அவ ஆறுகிட்ட கலார்னு பேசி பார்த்துருக்கியா?
அரே
யாராவது பார்க்க வந்தாலும் வாங்க எப்படி இருக்கு ஹாய் அப்படின்ட்டு போயிடுவா. அப்படித்தான் அவளை போய் சும்மா வாடகை காடு குடிச்சு வரட்டுமா?
அதை நீ சொல்லக்கூடாது பாக்கியம், அதை அவ சொல்லட்டும்.
சரி பேசு.
ஆ. அவன் நல்லா பேசுறவங்க நீங்க ஊமி சொல்லிட்டு ஒழுங்க. என்ன சாமி வாங்கி எடுத்த வகுத்துல எத்தனை?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் பித்த வந்து அன்னைக்கு சொல்லியாச்சு. இப்ப எதுக்கு தேவையானது மட்டும் பேசு.
நான் எதுக்கு திரும்ப இப்படி பிடிச்சி பிடிச்சி இழுத்துக்க இருக்க?
அப்புறம் அதை விடு. பாண்டி கோயிலுக்கு போனில்ல, என்னடியே என்ன சும்மா உட்காந்துருக்குற?
ஆமா.
ஒண்ணும் இல்லம்மா, சும்மா உட்காந்துருக்கேன். நீங்க பேசிட்டு இருக்கீங்க.
என்ன வீடியோ முடியிற வரைக்கும் இப்படி உட்காந்துருக்கணும்.
இல்ல அதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அதை நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன்.
வேடிக்கைக்காக மாறாப்ப போட்டு வந்துருப்பாள் இருக்குதுமா. வேடிக்கை பார்க்கறதுக்காக மாறாப்ப போட்டு வந்து வாயில ஆ
போனை எடுக்கல எங்க வீட்டுக்காரரு, அதான் நான் வந்துட்டேன். இப்படி நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களா?
பாண்டி கோயில் எல்லாம் கேட்டாங்க, இந்த பாக்கெட்டை எப்போ தான் கூப்பிட்டு வர போறீங்க, நீங்களே வாரீங்கன்னு கேட்டாங்க.
ஆ நீ என்ன சொன்ன?
ஏம்மா நான் சொன்னேன், பாக்கெட் போய் ஒரு வாரம் ஊத்த தொட்டு சாமி கும்பிட்டு கிறங்கி போய் வந்திருக்காப்புல இருக்காப்புலம்மா.
ஆமா சரியா, கையெல்லாம் போட்டு இப்படி சொரிஞ்சு புண்ணாவே போயிருச்சு. ஒண்ணும் கண்ட்ரோல் பண்ண முடியலம்மா. ஏம்மா வரைஞ்சி வச்சா செவுத்துல எப்படி இருக்குமோ அப்படி இருக்குது மரம்.
மரமா நீயா?
மரம் நான் அப்படி உட்காந்து எப்படி ஆட்டுக்கறி கோழிக்கறி மீனெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்க?
சூப்பரா இருந்துச்சு.
எப்படி குழம்பு செய்யா? அப்படி என்ன உரிக்கிற குழம்பா?
ஆ அப்ப நீ ஒழிக்கிற என்ன பாக்கியம்? ஏன் அந்த சோறு நம்ம இங்கே வச்சா நல்லா தும்பாடு தானே?
அந்த தண்ணிக்கு செய்யா அப்படி இப்படி நெத்தியில எடுத்து பொட்டு வைக்கிற மாதிரி சாந்து எப்படி அரைச்சேன்?
ரொம்ப ஏமாத்துறாளா சாமி?
சாந்து எப்படி குழம்பு? அடாடாடாடா.
இருந்தாலும் நீ எங்களை ஏமாத்துற பாக்கியம். இங்கே நாங்கள் எல்லாம் வந்து 2 நேரம் 3 நேரம் துப்பாளுங்க. இது ஒரு வருஷம் திம்ப அப்படி அப்படி இருந்துச்சு சோறு குழம்பு. அப்போ அந்த பக்கம் இங்கேயும் வரணும்ல.
ஓஹோ, நீ ஒவ்வொரு நாளைக்கு குழம்பு ஊற்றி கொடுக்கும்போது மீன் குழம்பு ஊற்றி விட்டுட்டு உள்ள பின்னாடியே வந்து குழம்பு நல்லா இருந்தானே பாக்கியம்.
ஆ.
ஆ மீன் சரியில்லை அப்படின்ட்டு வாரி, அது எப்படி அதே பக்குவத்தில் நீ வைக்க வேண்டியதானே?
அது நாங்கள் ஒரே இதில் உட்காந்துருக்கோம். நீ எப்படி வச்ச? அதில் எடுக்க ஒரு ஆஞ்சு பழத்தை எடுக்க சாப்பிட எடுக்க சாப்பிட இருக்கு.
போன் வந்துருச்சு.
ஆமாப்பா இப்படி அப்படி.
சவுண்டு சவுண்டு எந்த நேரம் பாரு போன்.
ஆ.
போன் சவுண்ட் உனக்கு கேட்டுச்சா?
இல்ல.
அந்த ரிங்கே அடிக்கல தானே?
ஆமா.
இப்படி இருப்பான். கேட்டா போன் வந்துச்சு, போன் வந்துச்சு. இந்த காதுல செவிட்டு மிஷின் மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்க இப்பெல்லாம்.
வச்சுக்கிறேன். அத சொல்லமானம் சொல்லுவா வாய்க்க, நூலை போல சேலை, சேலையை போல நூலு.
நூலை போல சேலை, சேலை போல நூலுன்னு சொல்லல.
ஆ.
ஒன்னெல்லாம் பெத்தாங்களா பேண்டாங்களா?
ஆ.
தாயை போல புள்ள, நூலை போல சேலை.
ஆ. அதே நீ அப்படித்தான். நீ எங்க அண்ணா நீ இப்படி சம்பளத்தை முட்டு வாங்குற.
ஆமா, அது வந்து அவங்க இந்த செய்யா.
ஆ.
அவ எப்படி தெரியுமா?
ஆ.
அவளுங்க அத்தைங்க மாதிரி.
என்ன மாதிரி புதுசா பாதை விட்டு வர எங்களை?
ஆமா, எங்க வர்க்க மாதிரி எங்க அண்ணன் தம்பி மாதிரி அவ கிடையாது.
ஆ. ஆ.
அவளுங்க எங்க என் புருஷனோட தங்கச்சி அக்கா மாதிரி இருக்காங்கல்ல.
எங்க சொல்றப்ப?
ஆமா, அத்தைங்க மாதிரி கட்டுக்கோப்பு இல்லாம சும்மா என்னத்தையும் பேசிக்கிட்டு வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு ஆ
திண்டுக்கிட்டு பாசி பாசி எங்களே பார்த்தியா? எங்களை பேசிட்டு வச்ச நீயே.
அத்தைங்க மாதிரி தானே செய்ய. அதனால என்ன உங்களை மாதிரி தான்.
அதைத்தான் சொல்றேன்.
அப்புறம்
இப்ப நாங்க சிலை கட்சி திட்டுறோம் ரோட்ல.
அப்படி இல்லைப்பா. நான் மட்டும் எப்படி அது நல்லா சும்மா அது இப்படி இப்படி கையை வச்சு பொத்திட்டாலே
ஆ. ஆ.
நீங்களே யாரு நீங்களே வேள்வியில் ஊத்த உத்தமில்ல அப்படி தான் இதாக வந்துட்டாருங்க இப்போ.
கெட்டியாக்கார புள்ளம்மா. பத்தியா?
சரியா?
சொல்லாம ரெண்டு நாள் வருது கூப்பிட்டியா?
ஆனவர் பின்னே மணி வாசை வரும் முன்னே என்ன சொல்றது? என்ன சலங்க சத்தம் கேக்குது அமுதா?
அது கீ செயின்ல சங்கிலி வச்சிருக்கிறேன்.
ஆ.
எப்படி பாரு, பேங்கில வைப்பாளுங்கன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கீ செயினா கழுத்துக்கு போற செயினா?
சரியா? அப்ப எம்பிட்டு வசதியா இருந்தா அதுல வச்சிருப்பா செய்யல.
ஏ அந்த சங்கிலி இல்ல, இந்த சலங்கைக்கு தான் சங்கிலின்ட்டு.
ஆ. ஆ.
இது தலைமாட்டில் வச்சுட்டு தூங்குறேன் நான் உனக்கு.
மாறாப்பு நல்லா போடு. ஆ ஆ
ஆ?
பூவெல்லாம் பத்தியா?
பூவெல்லாம் வைக்கிறது அதான் பாரு.
ஆ. ஏன் அமுதா?
கலர்.
அதாவது தலைமாட்டில் வச்சுட்டு தூங்குறேம்மா.
ஆ
ஆ. நல்லா உட்காரு.
எந்நேரம் வண்டி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ.
இதுனா தலையில எடுக்கும்போது கிளு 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 கிளுங்கும்ல.
கிளு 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 கிளுண்டுமா.
அப்ப அசந்து தூங்கும்போது ஒருத்தர் எடுக்கும்போது அந்த கிளுகிழப்பே எடுத்துட்டானா
அது எப்படி கிளு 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 கிளுங்கும்ல, முழிச்சுக்கலாம்.
ஏய்.
எல்லா நேரமே கிளு கிளுங்காதுடி. ஒரு தடவை நம்ம தூங்கும் போது கிளு கிளுப்பை தூக்கிட்டாலும் அப்புறம் எங்க கிளு கிளுங்கும், கல கலங்கும்.
என்னவா இன்னைக்கு
அதான்
ஏனமோ ஒரு மார்க்கமா உட்காந்துக்கிட்டா வாடி பேசிக்கிட்டு.
ஆரஞ்சு சோலை பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கூட என்னன்னு கேட்காம கேமராமேனுக்கு கொடுத்துக்கிட்டு.
ஐயம்மா அதெல்லாம் மூணு ஊர்ச்சுமா. ஆக எம்மா எங்க வருமா?
ஆ,
அவ ஆட்ட ஒன்று எடுக்க திங்க உனக்கு மாதுளை பழம் வேணுமா, ஆப்பிள் பழம் வேணுமா, வாழைப்பழம் வேணுமா?
4 போனதுல ஒரு பழம் கொடுத்தாங்க.
எனக்கு ஆப்பிள் தான் வேணும்.
ம்.
எடுத்துக்கோ, ஒண்ணுதான் இருக்கு. அதுவும் போயிரு.
ஏடுமா?
ஆப்பிள் ஒண்ணுதான் இருக்கு, எடுத்துக்கப்பா. வாழைப்பழம் கிடக்கு, இல்லாட்டி அதுவும் போயிடும் பாக்கெட்டுக்கு.
ஆ, ஓ, கேசரியெல்லாம் வச்சிருப்பாங்க பார்த்துக்குது இன்னைக்கு.
கேசரிலாம் இருக்கு, பொங்கல்லாம் இருக்கு.
ஆ,
ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்றோம்மா.
என்னம்மா இங்க எடுத்து தராம பையன் போகுது?
ஏக்கா
என்னடி இப்படி எத்தனை பையன் வைப்பிருப்பாங்க அப்படி?
ஆ.
என்னடி பையில போட்டுக்கிட்ட?
அப்புறம் அப்புறம்
புரியல.
ஏன் வீட்டுக்கு போய் திங்குதுக்குன்னு சொல்லு. அப்புறம் அப்புறம்டா நீ நான் அவ்வளோட்ட.
ஆ தெரியாதா?
ஆ, சொல்றீங்க பின்ன கேக்குறீங்க பின்ன இந்த மாதிரி அப்புறம் அப்புறம் அப்புறம்ண்டு.
பின்ன சொல்றீங்க.
ஆ ஆ,
பின்ன இன்னும் சொல்லல.
வா வாய்க்கா.
ஏன் செய்யாம ஏன் பூ என்னமோ இங்கே அப்புறம் இங்கே நல்லா தான் இருக்குது. மறி குழந்தோட அதே மறி குழந்தோட ஏறி இருக்குதே.
அதெல்லாம் மரத பூவு. எப்படி நீ போடையில மறதிக்கு சொல்ல முடியும் பாண்டி கோயிலுக்கு.
ஆ ஆ.
கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும் அப்படிதான் மாமா அத்த மகனேசம்.
ஓஹோய் ஓஹோய். ஆ. வெண்ணையில மாமா நெய் வாசம்.
நீ திண்ணையில
மாமா வா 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 வாசம்.
வா வா வாசம்.
வாமுனிமா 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 வா, நீங்க நான் சோடி.
இல்ல நீங்க ரொம்ப பாய்க்கு ஒரு மார்க் மாத்தா இருக்க.
பீச்சு பக்கம் வாடி. ஆமாமா என்னமோ குளிச்சுட்டு
என்ன பாய்க்கா ஏட்டுக்கு அண்ணன் என்ன வருதா லீவுக்கு? சித்திரை மாசம் லீவுக்கு.
போன்ல பேசு.
ஐயோ
இந்த போன்ல பேசுனதுக்கே இந்த குழி உடுப்பு 3 ஆரஞ்சு புள்ள
இந்த சந்தோஷமா?
ஜெயா
போகுதுன்னா.
ஆ
10 வருஷம் சண்டையா இருந்தோம் ஜெயா.
ஆ
ம்.
ஒத்த போன் வச்சு என்னம்மா ஆமா ஏசாமி என்ன பண்ணிட்டு இருக்குன்னு கேட்டாவே உடம்பே விடுவிடுன்னு போயிருது
அப்படின்ட்டு அப்படியே எல்லாம் மறந்துடுறேன், எல்லாம் மறந்துடுறேன்,
ஏ
ஜெயா.
இல்லை எல்லாம் மறந்துடுறேன்.
பாக்கியம், உன் அண்ணன் போன் போட்டு பேசிருச்சா?
ஓ
சரி ரைட்டு. இப்போ நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன முடிஞ்ச போற?
என்னடி
எல்லாவளும் நம்மளை ஏளனமா பேசுறாளுங்க.
வா
உன் சம்மந்திக்காரி அவ காட்டியதுக்கு.
சரியா காசி போயிட்டு கூட எல்லாம் இந்த வயசான பொம்பளைங்களாம் போயிருப்பாங்களா எனக்கு.
ஆ ஆ
அங்க போய் என்னவோ பேசி வாய் இருக்க மாட்டாம சண்டை வந்து கோயில்ல போய் பழமொழியே இருக்குது, காசி போய் கருமம் தீரலங்கிற கதையா.
ஆ அரை ஒரு சாமந்தியா?
அப்புறம் நான் சொன்னேன், ஐயோ அங்கெல்லாம் உனக்கு இங்க போண்டா பச்சு கிடைக்காது, அங்கெல்லாம் முடியாதவனா வச்சு எரிச்சிட்டு இருக்கிறாங்கல்ல.
அப்புறம் என்னாச்சு? ஆ நீ வாடி எங்களோட வந்துட்டு சொல்லி கூப்பிட்டேன்.
ஆமா வந்துரு, அங்கிட்டு எங்கேயும் போயிட்டு வந்துடாது, வம்பா கும்பா போயிரு, எங்கிட்டு கவலை கபாடு கவலை தலைவராம்மா, கேவலம் இல்லையா?
ஆ ஒரு சமந்தாரி இப்படிலாம் பேசலாமா?
ம்.
சமந்தாரி இப்ப பேசலாங்கிற இப்ப வாந்தி எடுத்துட்டு போயிருக்காங்க, கேவலமா? ஏன்னா இதே பொழப்பா கேட்டா ஆண்டவன் கொடுத்தது
ஆ
அதை தான் நான் சொல்றேன்.
ஆண்டவன்.
இங்க பாரு, அவசத்துக்கு அவ போய் போட்டா திங்கிறா, அதை திங்கிறா, ஒன்னு ஒண்ணு பெத்துட்டு வரா.
ஆ அப்புறம் நீ பெற போறியா?
திருமாங்கல்யம் போய் சிங்கி நீண்டது மங்கு நீண்டது அதை பெத்துட்டு வருது. ஏன் பாக்கியம், நீயும் நானும் எதுல உறைஞ்சிட்டான்?
எங்க குழந்தை இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஓ உங்களுக்கும் புள்ள வேணுமா?
ஏன் இப்போ நம்மளுக்கு என்ன குறைச்சலுன்ற? இப்ப நம்ம செட்டு பூரா பிள்ளை பெத்துட்டு வராளுங்களா?
அதுக்கு
இதுதான் ட்ரெண்டிங்கு.
நீ பத்திக்கணும்டியா?
நாங்களும் பெத்துக்கிறோம் ஆளுக்கு ஒண்ணு.
ஏ மானம் கட்டவனே
ஏ
கேவலம் இல்ல,
அந்த மாதிரிலாம் கட்டுப்படாமா?
தொட்டி கட்டி ஓராட்டுவான்.
நல்லா நீ ஓர ஆட்டு இரு செய்யா, நீ ஓர ஆட்டு ஏறு ஆட்டு, ஏண்டி கேவலப்பட்டவன் இரு வார ஊருக்கே நாட்டம் ஏறு.
தோராட்டுவேன். நாய் வெய் அப்படி வச்சு திப்பி போடு. காலம் போன கடைசியில.
சேமா அப்படி சொல்லாதீங்க.
அமுதா எந்திரி, என்ன பேச்சு பேசுறா பாரு, பிள்ளை பக்கம்
ஆ
அவ அவ உன் சம்மந்தி வர்ணிட்டு வரும்போது ஏதாவது சொன்னாலா?
கரெக்டாயா? ஆறு
நீ எதுவும் சொன்னியா? ஒன்னும் சொல்ல முடியல.
அதுல உனக்கு தோதுபாடு ஈடுபாடு இருந்துச்சுன்னா நான்
நீ போ,
நம்ம அதுல எதுல
சொல்றது
எங்களை எதுவும் கூப்பிடுற?
குறைச்சலன்ற.
நான் குறையில இல்ல, நான் கரெக்டா இருக்கிறேன். உனக்கு குறைச்சலாவும் கொஞ்சம் குறையாவும் எங்கிட்ட இருந்துச்சுன்னா நிரப்பிக்க போய் கேவலப்பட்டவன் வீட்டு சிரிச்சு போய் எப்படி பேசுறா பாரு.
ஏமா 10-12 வயசு பேர இருக்கியா, நீ போய் பாக்க பெத்து வைக்கிறதா?
இதெல்லாம் வந்து சம்மந்திக்காரி யோசித்தாளா?
அவளுக்கு வெக்கம் இல்ல.
அவ யோசிக்கிறா, அவ பெத்துக்கிட்டாமுதா. உனக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நீ போய்க்கோ.
என்னமோ என்னமோ நான் நல்லது சொன்னாதான் உங்களுக்கு இப்படி பொத்துக்குது அம்மா.
இது நல்லதான்.
நல்ல நல்ல
நம்ம என்ன வந்து அவ்வளவு சங்கிலி செஞ்சு ஓட்டாலும் நம்ம குழுவுல லோன் வாங்கி சங்கிலி செஞ்சு ஓட்டோமா? அவ்வளவு வீடு வாங்கினா நம்ம போய் அலைஞ்சு தெரிஞ்சு பட்டா வாங்கினோமா? இப்ப அவ்வளவு பிள்ளை பத்துக்கலாம், நம்ம பிள்ளை இப்ப என்ன தப்பு?
அவன் 5 நிமிஷம் வச்சு வேடி கட்டியா?
கெட்ட
சரியா 15 கூட கட்டிக்குவா. எப்படி பாரு, தென்னை மரத்துல தேங்காயை எட்டி பறிக்கிற அளவுக்கு வளர்த்தியா இருக்கிறனாலே ஆண்டவன் கொடுத்த அறிவு வேணுமா வேணாமா?
என்ன ஒரு ஆசை பாக்கியா. ஆ
ஒரு பேரை எடுத்து இன்னும் 4 வருஷம் போனா அவன் கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவான்.
ஆ
ஏ பாக்கியம், நீ ஏன் அப்படி சொல்ல? பேரன் பேரன்ற உனக்கு தாண்டி அப்புறம் வீடு தேடி தாலி கட்ட ஆள் வந்தாங்க. எங்களுக்கு கூட பரவாயில்ல, நாங்க இவரு உனக்கு இன்னும் அழகு அப்படியே மங்கிதான் மங்காம தானே இருக்கிற.
அதுக்குன்னு உங்களை மாதிரி ஏண்டிய
ஆ செய்யாமா
அவ
செய்யா அவள
நீங்க இப்ப வந்து இங்க பாருங்க
வாட்டுக்கு உன்னை ஏமாத்துற, அவனை மரத்துல ஏத்தி விடாவிட்டா நீ துணிஞ்சு
செய்யா
செய்யாமா, நீங்க
இறங்கிட்டு.
நான் சொல்றேன் செய்யா நான் பொது நாய் மேச வணக்கம் மாமா.
அவ பக்கம் பேசவே கூடாது, பொது நியாயம் பேசுங்க. ஆ
ஏய் போங்கடி அந்த பக்கம்.
நாகரிகமாலா போய் திருமாங்கல்யம் போய் சிங்கினி மங்கினி காது குத்துற அளவுக்கு வந்திருக்கிறா. நம்ம எதுல குறைஞ்சிட்டோம்? ரெட்டை கடா வெட்டுவோம்ன்ற பிள்ளைய பத்து புட்டு.
நான் என்ன பண்ண சொல்றேன்
பாக்கியம் நேற்று ஓட போறேன்.
ஆ
4 கடை கூட உனக்கு வெட்டுறேன்.
ஆ ஆ
நீ பெப்பியோ நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா இந்த நாயத்தை என்கிட்ட பேசாத. ஏசையா இப்படி
என்ன ஒரு சிநேகிதக்காரின்னு சொல்லி ஒண்ணு பேசுறதுக்கு வந்தா நீ இப்படி பேசுற பாரு.
நல்ல முடல் இருக்கிற அமுதா நைட்டியை கழட்டிட்டு விட்டுரு ஓடி போயிருவ நீ.
ஆ நீ பாரு,
அம்மா காலை பொத்திக்கிட்டு அப்புறம்
ஆமா,
நான் இது வரைக்கும் உன்கிட்ட பேசவே இல்லை. எங்க அண்ணன் மிலிட்ரியில இருந்து போன் அடிச்சாருன்னு சொல்ல வந்து எனக்கு இந்த நியாயம் தோணுச்சு. சரி வர சொல்லி ஒரு நாள் இட்லி எடுத்து போட்டு அந்த முருங்கை மரத்தை சாமியை கும்பிட்டு வேண்டி வெட்டுறா வர ஊர் வச்சு அந்த மாதிரி முருங்கை மரத்தை வெட்டி
நல்லி எடுத்து போட்டு அப்புறம் நல்லா வேணாம் வேணாம் முருங்கை மரத்தையும் வெட்ட வேணாம், ஆஸ்பத்திரிக்கும் போவேன் சரியா.
முருங்கை பூ பொரியல், முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்காய்.
அப்ப ஒரு மார்க்கமாத்தே இருக்கீங்க ரெண்டு பேரும். நான் உட்காரவா, நைட்டு போவா?
அம்புட்டு நாள் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு நம்ம வீட்டுல இல்லை எல்லா வீட்டுக்கும் சொல்றேன்.
ஆ
எல்லாம் பட்டாளத்து வந்து வரவங்களுக்கு போய் முருங்கைக்கீரையை அவிச்சு முருங்கை பட்டையை பொறிச்சு வைக்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லையே. அவங்கவுங்க சந்தோஷம் போல மனம் போல வாழ்ந்துக்குவாங்க. மானம் கட்டவளை இந்த கதையை தோட முடியாம எங்க நான் இதை பேசுறது புள்ள இதெல்லாம் கேவலப்பட்டது.
ஏன் முந்தானே முடிச்சு சீனத்தானே சொன்னேன் நானு.
கேவலம் இல்லையா பாக்கி? ஆனா என்கிட்ட ஆல்ரெடி ரெடி பண்ணி சொல்லுங்க.
நானும் ஏதோ இன்னைக்கு தான் பூவை வச்சு போட்டா வச்சு.
வச்சு வச்சு வருவேன், வச்சு வருவேன்.
ஏம்மா பெரிய அங்கிட்டு வா. வெயிலான வெயிலான
பிரிய ட்ரெஸ்ஸை பத்தியா
ம் ஆமா,
அதுதான் பேசிட்டோம். மொதல் அதை வச்சு தான் ஆரம்பிச்சதே. என்ன வெயில்.
அழகா இருக்கு.
சரி அவளே பேசிட்டோம், நம்ம அப்புறமா பேசிக்கலாம்.
ஏன்டி நான் பிரியா உன் ட்ரெஸ் அழகா இருக்குன்னு சொன்ன
பொங்க சார்
அது கொஞ்சம்
பொறுப்புல பாருங்க.
குடிக்கலையே
அப்படிதான் ஆயா, விட்டுருங்க.
கூல வெயிலான வெயிலுமா சாமி. ரேவதி சத்த கூட்டிட்டு போய் எல்லாம் பாலை கொடுத்து அமுத்தி படுக்க போடுமா. ஒன்றும் பண்ண முடியாது. என்ன எம்புட்டு பேச்சா வண்டியில ஏறுறேங்கிறா, வேப்ப மரத்துல ஏறுறா, அமுத்துமா போய் சத்த. 4வது 3வது படிக்கிறா, என்னவோ கொடுத்து படுக்க வச்சுட்டு போடல பாவம், அதுக்கு அழுவாள்
எங்க மகளி மருமகளி ஆளக்கானு
ஒன்றும் படிக்கல.
அப்படின்ட்டுமா. ஒரே வெக்க தாங்க முடியல, அதனால வந்துட்டோம். இனி எல்லாம் நீங்க நினைச்ச மாதிரி வீடியோ கலகலப்பான வீடியோ எல்லாம் யோசிச்சு வச்சாச்சு. இந்த திருமாங்கல்யம் குழம்புக்கா பூசுற நாட்டுக்கோழிக்கு பூசுற மாதிரி மஞ்சளை பூசிட்டு போனா இன்னும் ஓடு வரலையே. கேவலப்பட்டவளை வீதி சிரிச்சவளை
இன்னும்
ம்
இன்னும் வரல வரல.
வரலையா?
உன்னோட சேர்ந்த ரோடு சிரிச்சு நகரம் சிரிச்சு ஊரு சிரிச்சு உலகம்.
என்னடி என்னையவே சொல்றீங்க? நீயும் சரி உன் சம்மந்தக்காரி சரி, நாங்க எங்க சிரிச்சோம்?
ஆமா பூமியில அழிஞ்சு பேர் மாதிரி பேசாதீங்க எது பேசினாலும்.
ஆமா, சரி சரி,
ஆமா,
அப்படித்தாம்மா.
அடிக்கிற வெயில் போயிட்டு வரோம்ப்பா. நாலுலேருந்து சாட்டிங்க.
இப்ப வெயில் வெக்க தாங்க முடியலம்மா, மழை வர மாதிரி இருக்குது.
ஆமாம்.